Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர் பார்ட் சிக்ஸ்டீன். ஸோ இந்த பாகம் பதினாறில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான துப்பட்டா பெயிண்டிங். ஸோ இந்த துப்பட்டா வந்து என்னோட ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, அவங்க யாருக்கோ கிஃப்ட் கொடுக்கணுமா, கொஞ்சம் எனக்கு லைக் லோ பட்ஜெட்டில் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. ஸோ I said okay அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சிம்பிள் மினிமம் கலர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். அவங்க எடுத்துக்கிற பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ். ஸோ லோட்டஸ் சொன்னால் நமக்கு வந்து ஒயிட், பிங்க் அண்ட் ரெட் அந்த காம்பினேஷன் தான். ஸோ நான் இப்போ இங்கே எடுத்துக்கிற கலர்ஸ் வந்து ஒயிட் எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து டீப் பிரில்லியன்ட் பர்பிள் எடுத்திருக்கேன், அண்டு கொஞ்சமாக எல்லோ அங்கங்கே டச் பண்ணுறதுக்கு எல்லோ எடுத்திருக்கேன். Then green of course for the leaves, light and dark green எடுத்திருக்கேன். அவுட்லைன் போடுறதுக்கு at places, not throughout the design, but at places outline போடுறதுக்கு நான் வந்து பிளாக் எடுத்திருக்கேன். அண்ட் ப்ரஷஸ் அஃப்கோர்ஸ் உங்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ப்ரஷஸும் எடுத்து நம்ம இப்போ அதை ஒர்க் பண்ண போகிறோம். இது ஃபுல் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிள் டிசைன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களையும் பார்ப்போம். ப்ளஸ் அந்த துப்பட்டா பெயிண்டிங்க்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படிங்கிறதையும் பார்க்கலாமா? அண்ட் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்க்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி ஒரு ஒயிட் துப்பட்டா கலர்லேயும் நீங்கள் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர்ஸ்லேயும் நீங்கள் பண்ணலாம். இப்போ இங்கே நான் எடுத்துக்கு வந்து full and full cotton dupatta எடுத்திருக்கேன், அவங்களோட ரிக்குவயர்மெண்ட். ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு அதில் ஒர்க் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு டிசைன் வேணும் இல்லையா? இப்போ டிசைன் சொல்லும்போது என்கிட்ட வந்து நிறைய டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லோட்டஸ் அப்படிங்கும்போது ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு வந்து லோட்டஸ் மாதிரி பண்ணி கொடுங்க, பீச்வாய் பேட்டர்ன்ஸு லோட்டஸ் இருக்கும், மாடு எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ கவு டிசைன்ஸ் அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது நம்ம நிறைய ட்ரா பண்ணி வச்சுட்டு தான் நமக்கு சௌகரியமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிலதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான். சம் ஆஃப் the கிரியேஷன்ஸாக நானே உட்காந்து ஒர்க் பண்ண பேட்டர்ன்ஸ் க்ரியேட் பண்ண டிசைன்ஸ். இப்போ இதுதான் நான் இப்போ இந்த துப்பட்டால நான் போட போகிறேன். ஸோ இது வந்து இப்போ ஒரு ஏ ஃபோர் சைஸில் தான் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் அதை வந்து என்லார்ஜ் பண்ணலாம். இப்போ நான் பண்ண போகிற துப்பட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து நல்ல பெருசாக போல்டாக வேணும்னு சொன்னதுனால கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். இது கூடவே இன்னொரு அதே மாதிரி அந்த லோட்டஸ் பேட்டர்ன்லேயே இன்னொரு டிசைனும் நான் எடுத்திருக்கேன். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் நூறு ரூபாயில் எப்படி ஒரு சாரியை பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள், என்னோட யூடியூப் சேனலில் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி ஒரு லோட்டஸ் இருக்குது, தென்ஸ் ஆஃப் லீவ்ஸ் இருக்குது. அந்த லோட்டஸ் வந்து ஸ்மால் அண்ட் Big with the buds, oh closed buds, open buds, அந்த மாதிரி நம்ம பிளான் பிளான் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிள். இந்த லோட்டஸ் இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் நல்லா விரிஞ்சு இருக்கு பூ, கொஞ்சம் அழகாக இருக்கும். லில்லி மாதிரி நல்லா நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது ஒரு மொட்டோட சின்ன மொட்டு, பெரிய மொட்டு, ஹாஃப் ப்ளூம், ஃபுல் ப்ளூம்ட் அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ ஒரு பஞ்ச் ஆஃப் லோட்டஸ் இருக்கிற மாதிரி இந்த பேட்டர்ன் இருக்குது. அண்ட் then அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்குலர் பேட்டர்னில் நீங்கள் லோட்டஸ், பேர்ட்ஸ் அண்ட் லீவ்ஸ் எல்லாம் போடலாம். இந்த மாதிரி போடும்போது கூடவே ஒரு கவு பேட்டர்னை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா பீச் வாய் பேட்டர்னை கன்வெர்ட் பண்ணலாம். இப்போ இது வந்து கையில் லோட்டஸ் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி நம்ம இது வந்து ஆக்சுவலாக பிளேட்லலாம் கேட்பாங்க அண்ட் ப்ளவுஸ் பேக் சைடில் கேட்பாங்க. இதில் வந்து ஆரி ஒர்க் கேட்பாங்க, சம்கி ஒர்க் கேட்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி ஒரு சர்க்கிள்குள்ளே ஒரு பேட்டர்ன் இருக்கிற மாதிரி. இது பாருங்கள், இது ரொம்ப சிம்பிள் பேட்டர்ன். இதுவும் ஒரு சர்க்கிள்குள்ளேயே அந்த நிறைய லோட்டஸ் இருக்கிற மாதிரி கம்போஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு சிங்கிள் ஃப்ளவர் ஓப்பன் அப் ஆயிருக்கிற மாதிரி ஸ்டெயின் கிளாஸ் பெயிண்டிங் மாதிரி இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இது ஒரு நாட்ஸ் போட்டு பண்ணுற மாதிரி. அண்ட் then இதெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி பேட்டர்ன்ஸ். இது வந்து உங்களுக்கு பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு சர்க்குலர் போர்ஷனுக்குள்ளே ஒரு பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி சில பேர் இப்படியும் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம கிட்டக்க டிசைன்ஸ்லாம் இருக்குது. And finally one more thing, இதுவும் பார்த்தீங்கன்னா பட்ஸு, லீவ்ஸு, ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டாக நம்ம வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கிளையண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அவங்கள்ட்ட ஒரு கேட்லாக் மாதிரி காமிச்சிட்டு அதுலேருந்து செலக்ட் பண்ண சொல்லி பண்ணலாம். அப்பார்ட் ஃப்ரம் that இப்போ எனக்கு அடுத்ததாக ஒரு ஒரு ஆர்டர் வரப்போகிறது. அதுக்காக நான் டிசைன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸு சாரியில் அடியில் கே பார்டர், ஃபுல் பார்டர் கேட்டிருக்காங்க and for the pallu also. So இந்த பேட்டர்ன் பாருங்கள். இது எல்லாமே நம்ம ஏற்கனவே ஒரு மெஹந்தி பேட்டர்ன் பண்ணோம் இல்லையா ஒரு சாரியில். ஸோ இது மெஹந்தி பேட்டர்ன் சொல்ல முடியாது, பட் இதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கலர்ஃபுல்லாக பண்ண போகிறேன் நான். ஸோ ஒரு லைட் கலர் ஃபேப்ரிக்கில். So I have collected all the designs. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த சாரியில் அதை ட்ரேஸ் பண்ணி ஒர்க் பண்ண போகிறோம். இதுவும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா இதெல்லாம் நம்ம கிட்ட நம்ம சென்டரில் சேல்ஸ்க்கு இருக்குது. So whoever wants the patterns, you can always contact us and we are selling the patterns also. So against order நீங்கள் வந்து இந்த பேட்டர்ன்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம், க்ரியேட் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். என்ன நேர்களே, இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நல்ல ஒரு எபிசோடாக அமைய போகிறது இல்லையா? ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் எபிசோடையும் பாருங்கள்.
So என்ன நேர்களே, இந்த துப்பட்டா பெயிண்டிங் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஒர்க் பண்ணும்போதே இந்த ஆக்சுவலாக அந்த துப்பட்டா பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டூ டேஸ் தான் ஆச்சு. நடுவில் மற்ற வேலை இருந்தாலும் இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி ஒதுக்கி நான் பண்ணினேன். ஏன்னா அவங்க கேட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் டைமில் கேட்டதுனால. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கும். இது பாருங்கள், நல்ல போல்டாக இருக்குது டிசைன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.